ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு.
தெய்வம் வாழ்வது எங்கே? தெய்வம் வாழ்வது எங்கே? தவறுகளை உணரும் மனிதன் நெஞ்சில் நாளும் வணங்கும் தெய்வம் எங்கே? நாளும் வணங்கும் தெய்வம் எங்கே? தெய்வம் வாழ்வது எங்கே? தெய்வம் வாழ்வது எங்கே? தவறுகளை உணரும் மனிதன் நெஞ்சில் காதலினால் மூடிவிட்ட கண்கள் என்று திறக்கிறது. திறந்தவுடன் வழியுது கொஞ்சம் கண்ணீர். தனக்காக வாழ்வதா வாழ்க்கை? விழி ஈரம் மாற்று தந்த போக்கை இவன் பாவம் கங்கையில் தீர என்று நாளும் வணங்கும் நம் தெய்வம் எங்கே இருக்கிறது? ஓ.
சரியாக எங்கள் அம்மா இறந்து இன்றைக்கி ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ஒரு வருஷம் தேவசம் படைத்தோம். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருந்தாலுமே என்றைக்குமே எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிவிடுவேன். என்றைக்குமே நான் பேசாமல் இருக்க மாட்டேன், அவங்க எங்ககிட்ட பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் கடைசியாக ஒரு பதினோரு மாதம் பதினொன்றரை மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க இறந்ததுக்கு பிறகு பேச முடியல. இப்போவும் இல்லை, இனிமேல் எப்போவுமே பேச முடியாது. எங்கள் அம்மா இறந்த அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சோகமான நாள். இது வரைக்கும் மறக்கவே முடியல, இனிமேலும் மறக்க மாட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா தாயில்லா பிள்ளையா இங்கே இருக்கக்கூடிய தாய்களுக்கு என்னால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தாய்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புடவை, சின்ன ஒரு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கொடுத்தோம். இதை எதுக்காக சொல்லி காட்டுற சுய விளம்பரம் அப்படின்னு நீங்கள் எதுவாக வேணாலும் எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அம்மா இல்லை, ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருமே இருந்தும் அனாதைகளாக இருக்காங்க. அந்த மாதிரி இனிமேல் எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா. நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னா கூட நீங்கள் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உயிர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த உயிரை நீங்கள் ஏனோதானமாக கொண்டு வந்து அந்த ஆசிரமத்தில் சேர்த்துட்டு கடமைக்காக நம்ம ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு உங்களுடைய அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்து பார்த்துக்குங்க.
நீங்கள் இருந்து பார்த்தா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை செய்யுங்க. அதுதான் நம்ம கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமை. கடவுள் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம நமக்கு நமக்கான உயிரை கொடுத்தவங்க தான் நமக்கு கடவுள். அந்த கடவுளுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு கடமை அது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆசிரமத்தில் கொண்டு வந்து விட்டு விட்டுட்டு அவங்க அவங்களுடைய அந்த வலிகளை வந்து நீங்கள் வாங்கிக்காதீங்க. எங்களுடைய என்னுடைய அம்மா பார்த்தீங்கன்னா கிட்ட இளம்பிள்ளை வாதம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விசுக்கு விசுக்கு தான் நடப்பாங்க. பதினாறு வருஷமாக ஷூ கம்பெனிக்கு போயிட்டு அங்கே வேலை செஞ்சு வேலை செஞ்சு தான் எங்களை வளர்த்தாங்க, எங்கள் குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்களாம் வேலைக்கு போகும்போது உட்காந்து ராணி மாதிரி உட்காந்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் அவங்க இறந்து போயிட்டாங்க, இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய பசங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனால் நான் அம்மா இல்லாத அனாதையாக இருக்கேன், அவங்க எல்லாரும் இருந்து அனாதையாக இருக்காங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய அப்பா அம்மாவை நீங்கள் கடைசி காலம் வரைக்கும் இருந்து பார்த்துக்குங்க. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நன்றி.